Trichy மாவட்டம் uraiyur இல் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்ததால் 3 பேர் உயிரிழந்துள்ளதாக பொதுமக்கள் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். Trichy மாநகராட்சிக்குட்பட்ட uraiyur மின்பண்ணர் தெரு, பணிக்கன் தெரு, காமாட்சியம்மன் தெரு, நெசவாளர் தெரு, காளையம் தெரு உள்ளிட்ட பகுதியில் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக கழிவுநீர் கலந்து குடிநீர் வருவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மாநகராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிகிறது. இந்நிலையில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்ததில் 30க்கும் மேற்பட்டோருக்கு வாந்தி, வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட உடல் உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அதில் பிரியங்கா என்ற 3 வயது குழந்தை, லதா, மருதாம்பாள் ஆகிய பெண்கள் என மொத்தம் 3 பேர் அடுத்தடுத்து உயிரிழந்ததாக பரபரப்பு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
ஒரு பொண்ணு 40 வயசு இருக்கும், வயிற்றால போய் செத்துச்சுயா காலையில் வீட்டிலேயே. இந்த இங்கே ஒரு பிள்ளை 3 வயசு பிள்ளை ஒன்று செத்துருக்கு. இப்போ 4-5 பேர் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க.
இந்த ஏரியாவில் வந்து தண்ணி பிரச்சனை வந்து தண்ணியில் வந்து தூசி மாதிரி மிதங்குது, கருப்பு கலராக மிதங்குது. இங்கேயே வந்து இப்போ எங்கள் நாத்தனார் ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க. இதே மாதிரி பக்கத்தில் ஒரு பிள்ளை 5 வயசு குழந்தை ஒன்று இறந்து போயிடுச்சு. இதே மாதிரி பிரச்சனைகள் வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருது. இப்போ ரொம்ப பிரபலமாயிடுச்சு. நிறையா பேர் 36 பேர் அட்மிஷன் ஆயிருக்காங்க. அதில் 5 பேர் செத்து போயிட்டாங்க.
இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் குடிநீரை மாநகராட்சி அதிகாரிகள் பரிசோதனைக்காக எடுத்துச் சென்றுள்ளனர். இந்நிலையில் கழிவுநீர் கலந்த குடிநீர் பாட்டில் பிடித்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த ஒரு வாரமாக நீடித்து வரும் அவலநிலை குறித்து அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் மாநகராட்சி நிர்வாகத்தின் அலட்சிய போக்கே 3 உயிர்கள் பறிபோக காரணம் என்றும் சரம் மாறியாக குற்றம் சாட்டினர்.
போலீஸ் எல்லாமே வந்தாங்க. வந்து எங்கே அந்த நேரத்துக்கு தான் வராங்க, அப்புறம் வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே. இப்போ நாங்கள் தான் கஷ்டப்படுறோம். ஓட்டுக்கு மட்டும் வராங்க. சாக்கடையை பார்த்தீங்களா எப்படி கிடக்குன்னு? இங்கே சாக்கடையெல்லாம் அதே தான் வியாதி, அதுதான் உங்களுக்கு.
ரொம்ப மோசமா இருக்கு. தண்ணி நல்லாவே இல்லைங்க. ஒரு வருஷத்துக்கு மேல நல்லா இல்லை, தண்ணியே நல்லா இல்லை, ரொம்ப மோசமா இருக்குது. சொன்னோம்னா இந்தாம்மா போங்க, நாங்க சரி பண்றோம்.